சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அண்ணன் பாருங்க, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். இந்த வண்டியில் திருச்செந்தூர், தனுஷ்கோடி, ராமேஸ்வரம் போயிட்டு வந்தோம். இந்த வண்டி பார்த்தோன்னா உங்கள் குடும்பம் போச்சு, இதே வண்டி நான் எடுக்கணும்னு வந்து எடுத்துட்டார் அண்ணன். நேற்று முதல் நாள் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். கும்பகோணம் பக்கத்துலலாம் ஒருண்ணா சுவாமி ஆறு சுவாமி மேலே வந்துக்கிறாரு.
சுவாமிமலை ஆறு படையில் ஒரு மலை வந்து
ஹைலைட்டாக வந்து பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். இன்றைக்கி வந்து கேஷ் கேட்டுட்டாரு. பாய் சார் இவர் சூப்பரு. அதோட ஹைலைட்டை பார்த்தோன்னா அண்ணன் தங்கமானவர். இவர் தான் டிரைவர். இவர் இந்த ஒரு மோகன் சொல்லிட்டு ஒரு பேர்.
மோகன் மோகன் பேர்.
உண்மையில கூட்டு குடும்பம் எங்களை மாதிரியே வாழ்ந்துருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா அம்மா அம்மாவுக்கு வந்து தொண்ணூத்தஞ்சு வயசு, இன்னி வரைக்கும் நல்ல மாதிரி பார்த்துறாரு. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தானே பெரிய விஷயமே. பாருங்கள், எங்கேருந்து வந்தாலும் என்னன்னு சொல்லுவார் பாருங்க.
நான் ஊர் சுவாமிமலை, கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம். திருச்செந்தூர் ட்ராவல்ஸை வந்து பார்க்கணுன்னு லைவில் பார்த்தேன். அதை விரும்பி இந்த ஊருக்கு வந்து பார்த்து சரி அண்ணன்ட்ட கையால் வண்டி வாங்கினேன். வண்டி வந்து நல்லா அமைஞ்சு போயிடுச்சு. சூப்பர் கண்டிஷன், நல்லா எந்த பிரச்சனை இல்லாமல் வண்டி இருக்குது. நன்றி, வணக்கம்.
ஓகே, இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே ரொம்ப தங்கமான குணம். இவர் வந்து ஒரு நான் சொல்லியிருக்க ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், முன்னே இருக்கிற டாப் லெவலில் மேல் மேல் மேலே நல்லா வளரணுங்கிற ஆசை. கண்டிப்பாக வருவார், நல்லா வருவார், கண்டிப்பாக வருவேண்ணா.
கண்டிப்பாக welcome.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படின்னு படத்தலாம். நான் கும்பகோணம் பக்கத்தில் சுவாமி மலை, சுவாமி மலை போது பாருங்க, சூப்பரான வண்டி. பேசுகிறேன் சார். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக பாருங்கள். இண்டிகோ ஒன்று போட்டேன், சாமியாக வந்து பார்த்து. திருநெல்வேலிங்களா பக்கத்தில் என்ன ஊர்னா வள்ளியூர்.
திருநெல்வேலி வள்ளியூர்.
அதாவது முருகனுக்கு ஒய்ஃப், ஆமாம், அவங்களுடைய இது பாருங்கள்.
முருகனோட வள்ளி இன்னொரு.
வந்து பேசி அட்டகாசமாக எடுத்துட்டாங்க. ஒரு மிடில் ஃபேமிலி தான். அதாவது ஒரு கம்பெனியில் வந்து தண்ணி டேங்கில் ஓட்டுறாரு. என்ன ஒரு ஆசை வண்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு அம்மா தொலை கிட்டத்தட்ட ஏழுநூறு கிலோமீட்டர் வந்துக்கிறாரு பாருங்க, வந்து எடுத்துக்கிறாரு. இதுக்கு ஒரு டயர்லாம் கம்மியாச்சு, அதனால் ஒரு இடத்துல போயிட்டு டயர்லாம் வாங்கி கொடுத்த எல்லாத்தையுமே. நான் சொல்கிறது அண்ணனே சொல்ல பாருங்க. எங்கே தான் சொல்லுங்க,
நான் வள்ளியூர், திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர்லேருந்து வரேன். நான் ஒரு ஒன்றரை வருஷமாக அண்ணனை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாமல் இப்போ வண்டி எடுத்தது இல்லாமல் வண்டியோட பொருட்கள் மொதல் கொண்டு நல்லா கம்மியான விலைக்கு வாங்கி தந்து மன திருப்தியாக எடுத்து தந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
பேசுங்க. நீ எங்கே தர சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்கள்.
நாங்கள் வள்ளியூர்லேருந்து வரோம். எங்கள் வீட்டுக்காரங்க யூடியூப்பில் இந்த அண்ணன் சேனலை பார்த்துட்டு இங்கே தான் வண்டி வாங்கணும் அப்படின்ட்டு ஒத்த நிலையாக நின்றுட்டு இங்கே வந்து வண்டி வாங்கினாவ. இப்போ வண்டி வாங்கினதுல எங்களுக்கு நல்ல திருப்தி தான்.
எப்படிங்க கேஷ் கையில் இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக சொல்லுங்கள். மெயினாக கூகுள் பேல பணம் சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
ம். கூகுள் பேல பணம் அனுப்ப முடியாமல் அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு அனுப்புகிறோம். அண்ணன் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் தான் பண்ணாங்களே தவிர ஒரு மூஞ்சி கருக்கவோ ஒரு இதுவும் கிடையாது. அதனால் வந்ததில் எங்களுக்கு திருப்தி தான் அண்ணன் இது.
அது இல்லை, முதல்ல கேஷ் எடுத்து நல்லது, அது சொல்லுங்கள் மெயினாக.
ஆ முதல்ல யார் வண்டி எடுக்க வந்தாலும் முதல்ல கையோட கேஷ் கொண்டு வாங்க, எங்களை மாதிரி கஷ்டப்படாதீங்க.
இந்த கூட அண்ணன் சொல்லு, நீ சொல்லு.
ம் நான் ஏடிஎம் ஏடிஎம்மாக போய் அலைஞ்சி கூட ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஏடிஎம்மில் இல்லை ஏகப்பட்ட ஏடிஎம்மில் அண்ணன் கூட வந்து ஹெல்ப் பண்ணி மத்தியானம் சாப்பிட கூட இல்லாமல் ரொம்ப ஹெல்ப் பண்ணாப்படி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் மனசு திருப்தியாக இருக்குது.
பாருங்க வண்டி பாருங்க, வெறும் எழுபது ரூபாய்க்கு எடுத்துது. இருந்தாலும் அந்த வண்டி எத்தா கொடுத்தா கூட இவர் பணம் நம்ம அக்கௌண்ட்டில் வச்சுக்கிறாங்க, பணமே போக மாட்டேங்குது. நாலு ஏடிஎம் ஏறி இருப்போம். அதனால் கொஞ்சம் காசு எடுத்துன்னு மிச்ச காசு வந்து ஏடிஎம் இருந்தால் பரவாயில்ல. சரி போகல, இன்றைக்கி ரூம் போட்டு தங்கிட்டு நாளைக்கு அந்த பணம் பன்னெண்டு மணி மேலே அப்டேட் ஆனது தான் வண்டி எடுத்துன்னு போவாங்க பாருங்கள். நான் நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் எழுபது ரூபாய்க்கு எடுத்து கொடுத்து பாருங்க வண்டி. நான் வண்டி அரு அருமையான வண்டி பாருங்க. உள்ள சீட் கவரு, ஏசி, இன்சூரன்ஸு எல்லாமே கரண்டில் வண்டி. அப்போ தான் வந்துச்சு வண்டியை. சரின்னு எடுத்துட்டாங்க வண்டியை. தெளிவாக வண்டி. இன்னொரு வண்டி இது பன்னெண்டு மாடலு, செம்மையாக இருக்கும். அது ஒரு தொண்ணூறுரூபா எண்பத்தஞ்சாயிரூவாய்க்கு ஆகும். அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும். அவங்ககிட்ட பணம் இல்லாதனால இது கம்மியாக எடுத்துட்டாங்க வண்டியை. சூப்பராக இருக்கும் வண்டி.